வணக்கம். ஆர் முரளியின் iPower TV YouTube சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவில்
வணக்கம். பெண்ணே உனக்காக. இப்போ மார்ச் 8 வந்து பார்த்தீங்கன்னா மகளிர் தினம் வருது. 49வது மகளிர் தினம் வந்து நம்ம கொண்டாட போகிறோம். இந்த மகளிர் தினம் எதுக்காக கொண்டாடுறோம்னு தெரியுங்களா? பெண்கள் வந்து நம்ம சொசைட்டியில் எந்த அளவுக்கு வந்து க்ரோ ஆயிட்டு வராங்க அப்படின்றத வந்து நம்ம வந்து எக்ஸ்போஸ் பண்ணுறதுக்காகவும் அவங்கள வந்து ஒரு முன்னோடியாக கொண்டு வரணுன்றதுக்காக தான் அந்த உமன்ஸ் டே வந்து நம்ம கொண்டாடுறோம் இல்லையா? பெண்கள் நாட்டின் கண்கள் அப்படின்னு சொல்கிறத விட பெண்கள் ஒவ்வொரு வீட்டினோட கண்களாக இருக்கிறோமா நம்ம யோசிக்கணும் இல்லையா? சரி, எவ்வளோ பேர் படிச்சுட்டு வேலைக்கு போக முடியாமல் இருக்காங்க. நிறைய பேர் வந்து எவ்வளோ டேலண்ட்டை வச்சுக்கிட்டு வீட்டில் வந்து வீட்டு வேலை செஞ்சுக்கிட்டு ஸோ அதுலேயே வந்து ஒரு சரௌண்டிங்லேயே வந்து சுற்றி சுற்றி வந்துட்டு இருக்காங்க. அப்போது நம்ம பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து அவங்க நாலேஜை வந்து நான் வந்து இம்ப்ரூவ் பண்ணிக்கணும், இன்னும் வந்து ஹையாக கொண்டு வரணுன்றதுக்காக தான் நான் இப்போ வந்து பேச வந்திருக்கேன். ஸோ அப்போ நாலேஜ்னா எப்படி நம்ம நாலேஜ் இம்ப்ரூவ் பண்ணலாம்? இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிஜி படித்த பசங்க கூட பார்த்திங்கன்னா ஒரு போஸ்ட் ஆஃபீஸ்க்கோ இல்லை வந்து பேங்க்குக்கோ போகும்போது அந்த செல்லான் ஃபில் பண்ணுன்னா ரொம்ப திணறாங்க. இல்லை வந்து ஒரு ஆன்லைனில் போயிட்டு ஒரு ஃபண்ட் டிரான்சாக்ஷன் பண்ணணும், கம்ப்யூட்டர் மூலயமா போய் ஒரு ஃபண்ட் டிரான்சாக்ஷன் பண்ணாலும் ரொம்ப திணறாங்க இல்லையா? நான் சொல்கிறது உண்மை தானே? இது வந்து நிறைய பேர் மறுக்க முடியாது. ஏன்னா நான் உண்மையான விஷயந்தான் சொல்கிறேன், உங்களுக்கும் தெரியும். ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து டிஜிட்டலாக கம்ப்யூட்டரைஸ்டாக நம்மளோட நாலேஜ் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றத நம்ம வந்து இங்கே தெரியப்படுத்த வரோம். எங்கே போனாலும் கம்ப்யூட்டர் ஆயிடுச்சுங்க. மெடிக்கல், எஜுகேஷன், நீங்கள் வேறு ஏதாவது பர்ச்சேஸ் பண்ண போகிறீங்க, எங்கே போனாலும் கம்ப்யூட்டர் இல்லையா? ஸோ அப்போ அந்த கம்ப்யூட்டரில் நம்ம என்ன கற்றுக்க போகிறோம்? இந்த கம்ப்யூட்டருக்கு ஐயோ இங்கே போனால் அதிகமாக காசு கேட்குறாங்க, அந்த இடத்துல அங்கே அதிகமாக காசு கேட்குறாங்க, நாங்கள் வந்து வீட்டில் இதுக்கு வீட்டில் செலவுக்கே நாங்கள் வந்து ஏதோ மிச்சப்படுத்தி அது இதுன்னு வாங்குகிறோம், எங்களால் எப்படி கம்ப்யூட்டர் கற்றுக்க முடியும் அப்படின்னு யோசிக்காதீங்க. கம்மியான காஸ்ட்டில் உங்களுக்கு பேசிக் கம்ப்யூட்டர் நாங்கள் எடுக்கிறோம். நீங்கள் கவலையே பட வேணாம். நான் வந்து 10th தான் படிச்சிருக்கேன், நான் 12th தான் படிச்சிருக்கேன், நான் வந்து டிகிரி படிச்சிருக்கேன், நான் தமிழ் தான் படிச்சிருக்கேன், என்னால் செய்ய முடியுமா அப்படிலாம் எதுவுமே ஒரி பண்ணாதீங்க. எல்லாருக்காகவும் நாங்கள் வந்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் வந்து கம்ப்யூட்டர் சொல்லி கொடுக்க போகிறோம் மகளிர் தினத்தை முன்னிட்டு, சரிங்களா? உங்களுக்கு வந்து என்னன்னா நீங்கள் வந்து ஒரு நோட்டு பென்னு நீங்கள் வந்தால் போதும். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியான லோ காஸ்ட்டில் நாங்கள் பேசிக் ஆஃப் கம்ப்யூட்டர் வந்து சொல்லிக் கொடுக்க போகிறோம். ரொம்ப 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 கம்மியான ஃபீஸ் தான். எங்களோட கம்ப்யூட்டர் சென்டர் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, வாலாஜாபேட் நியர் போஸ்ட் ஆஃபீஸ்க்கு ஆப்போசிட் தெரு, நரோசஜிராவ் தெருன்னு சொல்லுவாங்க. மிஸ்டர் முரளி சார் இருக்கார் இல்லையா, போஸ்ட் ஆஃபீஸ் ஏஜென்ட், அவரோட ஆஃபீஸ் தான். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் 1.5 மாதம் வந்து கம்ப்யூட்டர் கோர்ஸ் வந்து எடுக்க போகிறோம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா MS Word, Excel, PowerPoint plus media ஓரியன்டாகவும் நாங்கள் எடுக்க போகிறோம். உங்களுக்கு எந்த கவலையுமே வேணாங்க. உங்கள் ரெசியூம் நீங்களே ரெடி பண்ணிக்கலாம். யாருக்காவது மெயில் அனுப்பணுமா நீங்கள் அனுப்பிக்கலாம். ஜிபே பண்ணணுமா பண்ணிக்கலாம். பேடிஎம் பண்ணணுமா பண்ணிக்கலாம். இல்லைங்க நான் சினிமாவுக்கு போக போகிறேன், அங்கே போனால் டிக்கெட் கிடைக்கல, எப்படி வந்து ஃபோன் மூலிமா புக் பண்ணுறது, எப்படி கம்ப்யூட்டர் மூலிமா புக் பண்ணுறது, உங்களை கிளவர் அண்ட் டேலண்டாக ஆக்கிடுவோம். கவலைப்படாமல் எங்கள் ஜிஆர்எம்ல வந்து நீங்கள் ஜாயின் பண்ணுங்கள். நீங்கள் வந்து செம்ம பிரைட் ஆகிடுவீங்க. உங்கள் பிள்ளைங்களுக்கும் நீங்கள் சொல்லிக் கொடுக்கலாம். உங்கள் ஹஸ்பண்டோ இல்லை உங்கள் கொலீக்ஸோ இல்லை உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களோ பார்த்தே உங்களை பார்த்து ஏன் எப்படி இவ்வளோ டேலண்ட் ஆகிட்டுன்னு சொல்கிற அளவுக்கு உங்களை நாங்கள் கிளவர் ஆக்க வேண்டியது எங்கள் பொறுப்பு. ஸோ தயவுசெய்து ஜிஆர்எம் வாங்க. உங்கள் பொன்னான காலத்தை வீணடிக்காமல் இந்த 1.5 மாதம் கம்ப்யூட்டர் வந்து கற்றுக்கோங்க. உங்களுடைய ஃப்யூச்சருக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும். நன்றி, வணக்கம்.